இந்திய அரசமைப்பின்படி ஆர்டிகிள் 200இன் படி ஒரு மசோதா governor முன் வைக்கப்படும் போது அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னு கான்ஸ்டியூஷனில் ஏற்கனவே இருக்குது. ஆர்டிகிள் 200 வந்து அதை சொல்லுது. அதை வந்து நாங்கள் சரியாக தான் புரிஞ்சிருக்கோமா, அதாவது மத்திய அரசு சரியாக தான் புரிஞ்சிருக்கா அப்படின்னு உச்சநீதிமன்றத்திடம் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய பதில் மூன்று வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான கேள்வி, முக்கியமான பதில். இதில் மூன்று வாய்ப்புகள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, எந்த குழப்பமும் இல்லை. நாலாவது ஒரு வாய்ப்பில் மத்திய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் இன்னமும் கூட குழப்பம் இருப்பதாக கருதுகிறோம் இந்த தீர்ப்புக்கு பிறகு. என்ன முதல் வாய்ப்பு என்ன? Governor can assent to the bill. அந்த மசோதாவுக்கு ஆளுநர் சம்மதம் தெரிவித்து விடலாம், ஒப்புதல் அளித்து விடலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், governor முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு, உச்சநீதிமன்றம் சொன்ன பதில். ரெண்டாவது, வித்ஹோல்ட் அசென்ட், சம்மதம் தெரிவிக்காமல் நிறுத்தி வைக்கலாம், அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்கலாம், இரண்டாவது வாய்ப்பு. மூன்றாவது வாய்ப்பு, reserve for the president's assent. மூன்றாவது வாய்ப்பாக குடியரசுத் தலைவருடைய மறுபார்வைக்கு, மீள்பார்வைக்கு அதை அனுப்பி வைக்கலாம். நான் முடிவெடுக்கல, நான் சாதகமாகவோ பாதகமாக முடிவெடுக்கல, குடியரசுத் தலைவர் முடிவெடுக்கலாம்னு மாத்துறது. ஒன்று, சாதகமாக அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிப்பது. இரண்டாவது, அதை நிறுத்தி வைப்பது. மூன்றாவது, குடியரசுத் தலைவருடைய மீள் பார்வைக்கு அனுப்புவது. இந்த மூன்று விஷயங்கள் வந்து ஆர்டிகல் 200 கான்ஸ்டிடியூஷனல் ஆஃப் இந்தியாவில் இருக்குது தெளிவாக. நாலாவது ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மத்திய அரசு கருதுது. நாலாவது ஒரு வாய்ப்பு இல்லைன்னு உச்சநீதிமன்றம் கருதுது. நாலாவது வாய்ப்பா உச்சநீதிமன்றம் சொல்கிறது, if the assent to the bill is withheld, அந்த ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டால், மசோதாவுக்கான ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டால், then it must necessarily be returned to the assembly. சட்டமன்றத்துக்கு அந்த மசோதா கருத்தோடோ கருத்து இல்லாமலோ திருத்தங்களோடோ திருத்தங்கள் இல்லாமலோ மீண்டும் அனுப்பி வைக்கப்பட வேண்டும்.